Sixth Tamil first lesson வளர்தமிழ். உலகில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. இவற்றுள் சில மொழிகள் மட்டுமே பேச்சு வடிவம், எழுத்து வடிவம் இன இரண்டையும் பெற்றுள்ளது. சில மொழிகளுக்கு மட்டும்தான் பேச்சு வடிவமும் இருக்குது, எழுத்து வடிவமும் இருக்குது. இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் சிலவே. அவற்றுள் செம்மை மிக்க மொழி என்று ஏற்றுக்கொள்ளப்பட்டவை ஒரு சிலவே. தமிழ் மொழி அத்தகு சிறப்புமிக்க செம்மொழியாகும். தமிழ் இலக்கியங்கள் பலவும் இனிமையானவை. ஓசை இனிமை, சொல் இனிமை, ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என பாடியுள்ளார். பாரதியாருக்கு வந்து பதினாலு மொழிகளில் புலமை பெற்றவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினளாம் எங்கள் தாய்னு ப மொழியின் மூப்பு பற்றி வந்து சொல்லியிருக்காரு. மொழியோட தொன்மையை பற்றி பாரதியார் சொல்லியிருக்காரு. இலக்கியம் தோன்றிய பிறகே அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூலாகும். அப்படியென்றால் அதற்கு முன்னதாகவே தமிழ் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும். வலஞ்சுழி எழுத்துக்கள் அ இப்படி எழுதுறது, அ ஏ ஓ இப்படி இப்படி வலஞ்சுழிவாக கிளாக் வைஸாக எழுத்துறது வலஞ்சுழி எழுத்துக்கள். இப்படி ரிவேர்ஸில் வரத்து இப் இந்த கொம்பு ட ய இப்படிலாம் போகிறது இடஞ்சுழி எழுத்துக்கள். தமிழ் தொல்காப்பியம். தமிழ் தொல்காப்பியத்தில் தமிழன் கிளவியும் அதனோடற்றே இமி அப்படின்ற லைனு கொடுத்துருக்காங்க. தமிழ் தமிழன் கிளவியும் அதனோடற்றேன்ற லைன் எதில் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டால் தொல்காப்பியத்தில் தமிழ்ன்ற தமிழன் கிளவியும், தமிழ் என்ற வார்த்தை வந்து தொல்காப்பியத்தில் தான் முதலில் ஆளப்பட்டிருக்குது. தமிழன் கிளவியும் அதனோடற்றே. தமிழ்நாடு அப்படின்ற சொல்லு சிலப்பதிகாரம் வஞ்சிகாண்டத்தில் வந்திருக்குது. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதின் ஆயின் அப்படின்னு எந்த நூலில் வந்திருக்குதுன்னு கேட்டால் அது சிலப்பதிகாரம் வஞ்சிகாண்டம். தமிழ்நாடுன்றது எந்த நூலில் முதல் முதலாக வந்திருக்குதுன்னு கேட்டால் சிலப்பதிகாரம் வஞ்சிகாண்டம். அதான் இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய. தமிழன் அப்பர் தேவாரத்தில் முதல் முதல்ல வந்திருக்குது. தமிழன் கண்டாய் திருத்தாண்டகம்ன்றது அப்பர் தேவாரத்தில் திருத்தாண்டகம்ன்ற பகுதியில் முதன் முதல்ல தமிழன் வந்திருக்குது. சீர்மை என்பது ஒழுங்குமுறையை குறிக்கும். உயர்திணை அஃறிணை என இருவகை திணைகளை அறிவோம். உயர்திணையில் எதிர்ச்சொல் தாழ்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்திணை என்று கூறாமல் அஃறிணை அல் கூட்டல் திணை, உயர்திணை அல்லாத திணைன்னு வந்திருக்குது. அதே மாதிரி தான் பாகற்காய், பாகு அல்லாத காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய்.
தமிழ் வளமை மிக்க மொழி. தொல்காப்பியம், நன்னூல் உள்ளிட்ட இலக்கண நூல்கள் மிகுந்து தமிழ்மொழி எட்டு தொகை மிகுந்தது. தமிழ்மொழி எட்டு தொகை, பத்துப்பாட்டு ஆகிய சங்க இலக்கியங்களை கொண்டது. திருக்குறள், நாலடியார் முதலிய அறநூல்கள் பலவும் நிறைந்தது. சிலப்பதிகாரம், மணிமேகலை முதலிய காப்பியங்களை கொண்டது. இவ்வாறு இலக்கிய இலக்கண வளம் நிறைந்தது தமிழ்மொழி. பூன்ற ஒரு பூவுக்கே எத்தனை வகை இருக்குது. அந்த பூ அரும்புலேருந்து ஏழு விதமாக சொல்கிறாங்க. அரும்பு, மொட்டு, முகை, மலர். அரும்பு, மொட்டு. முதல்ல அரும்பு தான் குட்டியாக இருக்கிறது. அடுத்தது மொட்டு. முகைனா லைட்டாக கொஞ்சம் பெருசு, பெரிய அரும்பு லைட்டாக ஒரு இதழ் விரிஞ்சிருக்கிறது முகை. மலர்னா கொஞ்சம் எல்லா இதழும் லைட்டாக விரிஞ்சிருக்கிறது மலர். அலர்னா கொஞ்சம் நல்லா விரிஞ்சிருக்கிறது. வீணா ரொம்ப விரிஞ்சு கடைசியாக விழ போகிற நிலைமை. செ செம்மல்னா ரொம்ப அது வாடி வதங்கி கீழே விழ போகிற நிலைமை தான் செம்மல். பூவின் ஏழு நிலைகள் பற்றி சொல்லியிருக்குது. மா என்னும் ஒரு சொல் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டுன்னு இத்தனை பொருளை தரத்து மா என்னும் ஒரு சொல். தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயர் உண்டு. இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும். எண்ணத்தை வெளிப்படுத்தக்கூடியது இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விக்கக்கூடியது இசைத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது நாடகத்தமிழ். துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள் போன்ற கவிதை வடிவங்கள் இருக்குது. கட்டுரை, புதினம், கதை போன்ற உரைநடை வடிவங்கள் இருக்குது. அப் அப்போது அறிவியல் தமிழ் கணினி த சாரி தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது தமிழ். தமிழில் இலை பெயர்களை எப்படி சொல்லுவாங்கன்னா, ஆல், அரசு, மா, பலா, வாழைக்கு வந்து இலைன்னு சொல்கிறாங்க. அகத்தி, பசலை, முருங்கையெல்லாம் வந்து கீரைன்னு சொல்கிறாங்க. அருகு, கோரை, புல், வரகு, நெல், தாழ் தாள், மல்லி, தழை, சப்பாத்தி கள்ளி, தாழை, மடல், கரும்பு, நாணல், தோகை, பனை, தென்னை, ஓலை, கமுகு, பாக்கு போன்றவற்றிற்கு கூந்தல்னு சொல்கிறாங்க. தொல்காப்பியம், நன்னூல் போன்றவை நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை. ஆயினும் கணினி மொழிக்கும் ஏற்ற நுட்ப வடிவத்தை பெற்றுள்ளன. வேளாண் கலித்தொகையிலையும் திருக்குறள்லையும் வேளாண் சொல் இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள். வேளாண்ன்ற சொல்கள் க கலித்தொகையிலையும் திருக்குறளிலையும் வந்திருக்குது. உழவர் நற்றிணையில், பாம்பு குறுந்தொகையில், வெள்ளம் பதிற்று பத்தில், முதலை குறுந்தொகையில் வந்திருக்குது. கோடை அகநானூற்றுலையும், உலகம் தொல்காப்பியம் கிளவியாக்கம் தொல்காப்பியத்தில் கிளவியாக்கத்துலையும், திருமுருகாற்றுப்படையிலையும், மருந்து அகநானூற்று படை சாரி அகநானூற்று, ஊர் தொல்காப்பியம் அகத்திணையியல்ல வந்திருக்குது. அன்பு தொல்காப்பியம் களவியல்ல வந்திருக்குது. உயிர் தொல்காப்பியம் கிளவியாக்கத்தில் வந்திருக்குது. மகிழ்ச்சி தொல்காப்பியம் கற்பியல்ல வந்திருக்குது, திருக்குறள்லையும் வந்திருக்குது. மீன் குறுந்தொகையில் வந்திருக்குது. புகழ் தொல்காப்பியம் வேற்றுமையியல்ல வந்திருக்குது. அரசு திருக்குறளில் வந்திருக்குது. செய் குறுந்தொகையில். செல் தொல்காப்பியம் புறத்திணையியல். பார் பெரும்பாணாற்றுப்படையில். ஒளி தொல்காப்பியம் கிளவியாக்கத்தில் வந்திருக்குது. முடி தொல்காப்பியம் வினையியல்ல வந்திருக்குது. இதை ஷார்ட் ஃபார்மாக எப்படி பார்க்கலான்னா, வேளாண்மை கலித்தொகையிலையும் திருக்குறள்லையும் வந்திருக்குது. வேளாண்மை செஞ்சால் தான் களி சாப்பிட முடியும்னு திருக்குறளில் சொல்லியிருக்குதுன்னு வச்சுக்கலாம். பாம்பு முதலை மீன் செய் குறுந்தொகையில் குறுந்தொகையில் வந்திருக்குது. பாம்பு முதலை மீன் செய். மீன் பிடிக்க குறுக்கு வழியில், குறுக்கு குறுந்தொகை, குறுக்கு வழியில் போனால் பாம்பு முதலை நம்மளை ஏதாச்சும் செய்யும். மீன் பாம்பு முதலை செய் குறுந்தொகை. உலகம் ஊர் உலகம் ஊர் செல் உயிர் அன்பு மகிழ்ச்சி புகழ் ஒளி முடி செல். உலகம் ஊர் ஒரு செல், அதாவது உலகம் ஊர் செல்லு உயிர் அன்பு மகிழ்ச்சி புகழ் ஒளி முடி செல் என தொல் கூறுகிறது. தொல்காப்பியத்தில் வந்து உலகம் எல்லாமே வந்து இருக்குது. உலகத்தில் ஊர் உலகம் ஊர் ஒரு செல் உயிர்லேருந்து பல உயிர்களுக்கு அன்பு செய்யணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், புகழோடு வாழணும், அதுக்கப்புறம் ஒழிந்து முடிந்தால் கூட சரிதான் அப்படின்ற மாதிரி செல் அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லியிருக்குதுன்ற மாதிரி வச்சுக்கலாம். கோடை மருந்து அகநானூற்று. கோடை காலத்தில் அகத்திற்கு மருந்து தேவை. கோடை காலத்தில் அகத்திற்கு மருந்து தேவை. வேளாண்மை அரசு மகிழ்ச்சி. வேளாண்மை அரசு வேலையானா மகிழ்ச்சி தான் திருக்குறளில் சொல்லியிருக்குது. வேளாண்மை அரசு மகிழ்ச்சி. உழவர் நல்தினை விளைவிப்பார். உழவர் வந்து நல்தினை விளைவிப்பார். உழவர் நற்றிணை. பார் பெரும்பாணாற்றுப்படை. இங்கு பார் பெரும் பணம் பெரும்பாணாற்றுப்படையில் வந்திருக்குது. உலகம் சுற்றியவர் திருமுருகன். உலகம்ன்ற வார்த்தை தொல்காப்பியத்திலையும் வந்திருக்குது. வெள்ளத்தால் பாதித்தால் பத்தும் பறந்து போகும். வெள்ளம் பதிற்று பத்து. வெள்ளத்தால் பாதித்தால் பத்தும் பறந்து போகும். வெள்ளம் பதிற்று பத்து. நீண்ட நீண்ட காலம் நீடு வாழ வேண்டும். பாடலின் ஆசிரியர் அறிவுமதி. தொன்மை பழமை. இடம் இடது இடப்புறம் இடது கூட்டல் புறம். சீர் இளமை சீர்மை கூட்டல் இளமை. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ் கணினி தமிழ். தமிழ்மொழி எங்கும் இனிதாவது எங்கும் கா தமிழ் போல் இனிதாவது எங்கும் காணோம். பாரதியார். மா விலங்கு.
தமிழுக்கு அறிவியல் புதிது கிடையாது. தமிழுக்கு வந்து அறிவியல் வந்து புதுசு கிடையாது. தமிழ்லேயே அறிவியல் செய்திகள் நிறையா இருக்குது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்த இவ்வுலகம் என்றும் அறிவியல் உண்மை. தொல்காப்பியம் நமது தொல்காப் தொல்காப்பியர் நமது தொல்காப்பியம் என்னும் நூலில் இக்கூ இக்கருத்தினை குறிப்பிட்டுள்ளார். மேலும் உலக உயிர்கள் உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியும் உள்ளார். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும். பின்னர் மேகமாக குளிர்ந்து மழையாக பொழியும். பழந்தமிழ் இலக்கியங்களான முல்லைப்பாட்டு, பரிபாடல், குரு க திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை முதலிய நூல்கள் இந்த அறிவியல் செய்தி குறிப்பிட்டுள்ளது. திரவப் பொருட்களை எவ்வளவு அமு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்து. ஆழ அமுக்கி முகக்கிண்ணம் ஆழ்கடல் நீர் நாழி முகாது நால் நாழி. இது வந்து ஔவையார் சொல்லியிருக்காங்க. நீர் நிலம் நிலம் தீ நீர் வளி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் தொல்காப்பியத்தில் வந்திருக்குது. கடலின் முகந்த கமஞ்சூல் எழிலி கார் நாற்பது. நெடுவெள் ஊசி ந நெடுவெள்ளூசி நெடுவசி பரந்த வடு பதிற்று பத்து. கோட்சுறா எறிந்தன்ன சுருங்கிய நரம்பின் முடித்தவர் பரதவர் பரத்தவர் முடிமுதிர் பரத்தவர் நற்றிணை. நரம்பு நரம்பால் தைச்சதை பற்றி நற்றிணை சொல்லுது. நரம்பால் தைச்சதை நற்றிணை சொல்லுது. வெள்ளை ஊசியை பற்றி பதிற்று பத்து சொல்லுது. வெள்ளூசி வெள்ளை ஊசியை பதிற்று பத்து, வெள்ளி ஊசியை பதிற்று பத்து சொல்லுது. கடல் நீர் முகஞ்சூல் கம கடல் நீர் முகந்த, அதாவது கடல் நீரை எடுத்து தான் மழை பெய்யுது. கா கமஞ்சூழ் எழிலி, அந்த மேகம் வந்து கடல் நீரை எடுத்துக்கொண்டது அப்படின்றத கார் நாற்பது சொல்லுது. கார்னா என்ன? மழை. மழை பெய்யறதை பற்றி கார் நாற்பது சொல்லுது. இந்த நிலம் தீ நீர் வளி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் தொல்காப்பியம் சொல்லுது. வீரர் ஒருவர் காயத்தின் வெண்ணிற ஊசியால் தைத்து செய்தி பதிற்று பத்து கூறும். வெண்ணிற ஊசியால் வெண்ணிற ஊசியால் தைச்சதை பதிற்று பத்து கூறுது. சுறாமீன் தாக்கியதில் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்து நரம்பினால் தைச்சதை நற்றிணை சொல்லுது. முக்கால இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ள அறுவை மருத்துவம் பற்றி நமக்கு தெரிகிறது. அறுவை மருத்துவம் அப்பயே இருந்திருக்குது. இந்த ஊசியெல்லாம் வச்சு தைச்சிருக்காங்க. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்யும் அறிவியலை அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இக்கருத்து திருவள்ளுவமாலை என்னும் நூலில் கபிலர் எழுதிய பாடலில் இடம்பெற்றுள்ளது. தினையளவு போதாச் சிறுபுள் நீண் நீண்ட பனையளவு காட்டும் வல்லைக்கு அந்த பாட்டு வந்து திருவ.